மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஈழத்தில் இருந்து என்னென்றால் முக்கியமான பேர் அலர்ட் நியூஸ் தான் முக்கியமான நியூஸ் உண்டு நான் இதை எந்த ப்ரொஃபைல ஷேர் பண்ணி எந்த ப்ரொஃபைலுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு லைவ் போடி மாதிரி ஷேர் பண்ணியிருக்கணும் ஸோ இதை நான் ஷேர் பண்ணிவிட்டு எந்த ப்ரொஃபைலுக்கு எடுத்துகிட்டு வாரேன் எந்த ப்ரொஃபைலுக்கு ஷேர் பண்ணிவிட்டு வாரேன் ஷேர் ஷேர் தமிழுக்கு போயிட்டு அவசரமான அறிவித்தல் என்னென்றால் நான் வந்து திங்களில் இருந்து வெள்ளி வரைக்கும் திங்கக்கிழம இருந்து வெள்ளி வரைக்கும் பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் இந்த நேரத்தில் வந்து அங்கே நான் ஒரு டீம் ஒன்று வச்சிருக்கிறேன் சா அங்கே இங்கே அதாவது தானா சேர்ந்த ஒரு ஒரு கொஞ்சம் மற்றது பாலா ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்னோட சேர்ந்து டீமாக நிற்கினோம் ஸோ அவைக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷனை செய்து போட்டு தான் நான் இங்கே நான் வந்த அதாவது வந்து கொழும்புக்கு வந்து நான் பிண்டைக்கு வியாழக்கிழமை நாளைக்கு வள்ளிக்கிழமே முக்கியமான மீட்டிங் ஒன்று இருக்குது அதாவது வந்து எங்களை கன்ஸ்டியூஷனை மாற்ற போயிடணும் ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆள் தேர்வு செய்ய போயிடணும் ஆளுங்கட்சி கட்சி இல்லாத ஒரு ஆள் தேர்வு செய்ய அதுக்கு நாளைக்கு முப்பது ரூபாய் மணிக்கு மீட்டிங்குறபடியே நான் போயில்ல ஸோ நான் எங்கள் ஃபேஸ்புக்கில் இந்த இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் போட்டோனா அது கிட்டத்தட்ட ஒம்பது பதிமூணு லட்சம் ரூபா பெறுமாதிரியான காசு வந்திருக்குது அதை வந்து நாங்கள் மருத்துவ தொகைக்கும் இதுக்கும் அனுப்பியிருக்கிறேன் மாறி மாறி சில பேர் தந்த காசை நேரடியாகவே இப்போ நான் வேண்டாமல் இந்த சென்டர்லேன்றால் நாங்கள் ஒரு போயிட்ட போய் இந்த சாமானை மட்டும் வேண்டு சொல்லி சொல்லியிருக்கிறேன் அப்படி செய்கிறேன் ஸோ அப்படியான நேரத்தில் ஒரு சில ஜூ ரெண்டு ஜூட்டி மூன்று ஜியூட்டி வந்து ஒரு ஒரு டியூட்டியப்பரை வந்து எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிடலாம் போயிட்டு என்றால் ஒரு அக்காரால் கோல் எடுத்தேன்னா அவருக்கு மூண்டை உங்கள்கிட்ட வேண்ட சொல்லி கொடுத்துருக்குறேன் என்று சொல்லி சொல்லியிருந்தவா அப்போ நான் அந்த அந்த கென்டேக்கை மறந்தபடியே அந்த அவருக்கு ஷூர் இல்லாமல் இதாக போயிட்டுது முக்கியமாக அது ரெண்டு ஜூட்டி பர்ஸ் அதில் அந்த ரெண்டாவது ட்யூட்டியப்பரம் வந்து நான் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட் போட்ட பிறகு அண்ணா இவ்வளோ இவ்வளோ காசு வந்தேன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்து அது வந்து மக்களுக்கு கொடுப்பட்டு ஒன்று இருக்குது இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு டியூட்டி வர்றால் உங்களுக்கு எல்லாருமே தெரியும் பேர் சூழ்நிலையில் அவர் சம்மந்தமான கம்ப்ளைண்ட்ஸோடு வந்து வந்தோன் இருக்குது அதாவது வந்து நான் இந்த டீம் தான் அர்ச்சுனாண்ட டீம் தான் அர்ச்சுநாண்ட டீம் தானு சொல்லி கனை காசு பண்ணுறதாகும் அப்போ அங்கே இருக்கிற வேலை செய்கிற அங்கே நிற்கிற மற்ற பாய்ஸ் வந்து இப்போ எல்லாத்துக்குமே இவன் இவன் நான் அனுப்பின ஹாஸுக்கு நான் இங்கேயிருந்து அனுப்பின அல்லது இருந்து வேண்ட சொல்லி சொன்ன ஹாஸுக்கு சம்மந்தப்பட்ட டியூ யூடியூபர் வந்து இது நான் தான் கொடுத்துனான் நான் தான் கொடுத்துருனான்னு சொல்லி இவ்வளோ கொடுத்துருக்கேன் இவ்வளோ கொடுத்துருக்கேன் மக்களை பார்த்து கொள்ளுங்க நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன்னு சொல்லி அது நான் இங்கேருந்து எங்களோடய வயசுகளால் அனுப்பின ஹாஸுக்கும் அண்ட் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று மட்டும்தான் வந்திருக்குது ஸோ அந்த கம்ப்ளைன்ட் வந்து இப்போ என்னென்றால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஹாஸு இதுவரை ஆளும் ஒரு மூன்று நாள் மாதத்தில் பாராளுமன்றத்துக்கு நான் போகக்கூடிய இருந்தக்கூடிய முக்கியமான ரீசன் வந்து எங்களோட புலம்பெயர் தமிழ் உறவுகள் இல்லை வச்சுருந்த அன்புக்கும் அதோட இல்லை வச்சிருந்த நம்பிக்கைக்கும் தான் காரணம் அவர் அர்ச்சுனா புல விட மாட்டான் எங்களோட தேசியத்தை கைவிட மாட்டான் தலைவரையும் போராளிகளையும் கைவிட மாட்டான் காசு அடிக்க மாட்டான் அந்த ஏதோ ஒரு ஒரு முரட்ட நம்பிக்கை ஒன்று இல்லை வச்சுருந்தவை அது சில நேரத்தில் இல்லைன்னு சொல்லிவிங்கன்னா நீ இப்படி கொஞ்சம் அதை காசு வச்சு கொண்டு போயிடுவேண்டில் அப்போ நான் யோசிக்கிறேன் அது பேர் வந்து சாகும் வரைக்கும் இருக்கும் ஆனால் ஒரு கல்ல நன்ற இருக்காது இருக்காது அந்த காசு அடித்தா இருக்காது அப்புறம் நான் கனதோட போஸ்ட் போட்டு நான் உங்களுக்கு கன ச மொபைல் நம்பர் கேட்டுருக்கீங்க சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு என்னுடைய மொபைல் நம்பர் சைபர் ஏழு ஏழு அல்லது தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு அப்போ என்னென்றால் அந்த ஒரு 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 ஜியூட்டி பர் மட்டும் முக்கியமாக ரெண்டு டூட்டி பர்ஸ் வந்து என்னால் வளர்ந்தவையோ என்ன வளர்த்தவையோ அன்றைக்கு தான் தெரியும் அதில் ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து இப்போ நேரடியாக நீங்கள் காசு அனுப்புறிங்கள கேள்விப்பட்டனா ஸோ அதுக்கு ஒரு எக்கௌண்டபிலிட்டி இருக்கும் நான் எனக்கு வந்து காசு முழுக்க எல்லாமே நான் ஃபேஸ்புக்லேயே போடுவேன் ஸோ அந்த அந்த பின்னரம் அஞ்சு மணியோட இன்றைக்கு பின்னரம் அஞ்சு மணியோட நாங்கள் எங்களுடைய அந்த நிவாரணப் பணியெல்லாம் நிறுத்த சொல்லி சொல்லியிருக்கிறேன் எனக்கு இப்போ வந்து ஏஜெண்ட்டாக கெனை நின்று வேலை செய்த கெனை போய்ஸ்டிலேருந்து எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துட்டுது இப்படி இப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு சொல்லி ஸோ இன்றைக்கு பின்னேரம் அஞ்சு மணியோட அதாவது வியாழக்கிழமை பின்னேரோட எனக்கு வந்த இன்ஃபர்மேஷனால் அதாவது வந்து கம்ப்ளைண்ட்ஸ் ஆலை நின்று வேலை செய்கிறபடியில் அவங்க ஒருத்தவன் காசு இல்லை அமௌண்ட்டு மின்னா சும்மா அவங்க அவங்கள்ட்ட போய் ஒருத்தர் காசு என்ன இல்லை ஸோ இது நான் நற்றுநாண்ட டீம் டீம் டீம்ன்ற சொல்லி ஒரு ஆள் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது லட்சம் ரூபாய் காசு ஒரு ஆள்கிட்ட ஒரு லட்சம் ரூபா வேண்டினால் இப்போ நான் கூட உங்களோட கோலில் ஆன்சர் பண்ணுறேன் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கோபம் கோல் பண்ணி பேசுறீங்க ஏன் கோல் ஆன்சர் பண்ணுறீங்கன்னா பாலிமண்டில் நிற்கிற நேரத்தில் வந்து என்னால் லான்சர் ஆன்சர் இல்லாமல் இருக்குது அப்படியும் இருக்காம கணவரோட பாலிமண்ட்டு குள்ளுகளில் இருந்த மண்ணாமரோட காட்சி உடனே அப்போ இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு அதாவது இந்த நிமிஷத்துல இருந்து எந்த யூடியூப்பருக்கும் நீங்கள் அனுப்புகிற ஹாஸ் வந்து என்னுடைய பேரில் அர்ச்சுனாவோட டீம் அர்ஜுனாக்கு நான் இது கொடுக்குறேன்ட்டு இந்த நேரத்திலேருந்து இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் இது மற்ற ஜூடியூபர்ஸ் சகல ஜூடியூபர்ஸும் சம்மந்தம் இல்லாத எல்லா ஜூடியூபர்ஸும் அடுத்து இதை போடுங்க ஒரு வீடியோ அலர்ட் அண்டு போட்டு போடுங்கோ இன்றைக்கு பன்னெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை இண்டையோட எங்களுடைய அந்த நிவாரண பணியை நிப்பாட்டிட்டு நான் நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே தான் நிற்பேன் கொழும்புல நாளைக்கு சனிக்கிழமை விடிய வந்து அது சம்மந்தமாக ஆராய்ஞ்சு இவ்வளோ காசு வந்து இவ்வளோ செலவடிச்சு நீங்கள் எல்லாம் கேட்டு எடுக்கும் வரைக்கும் அப்படி அவர் தரமரப்பாண்ட வேண்டால் உங்களுக்கே தெரியும் தம்பிராசானான்னு சொன்னால் நீங்கள் கேட்கலை வென்னிமேந்திரனான்னு சொன்னால் நீங்கள் கேட்கல பாலா விக்னேஸ்வரனான்னு சொன்னால் நீங்கள் கேட்கல அப்படி எத்தனையோ பேரை நான் முதலே சொல்லிக்கல நீங்கள் கேட்கல என்னதான் பிள்ளை பைத்தியம் மட்டும் சொன்னீங்க கடைசியா எல்லாருமே காலத்தோட காலத்தோடு தாங்கள் இப்படிப்பட்ட கலர்ன்றதை காட்டி போட்டு போயிருக்கணும் ஸோ எங்களுடைய புலம்பெயர் தமறர்கிட்ட உங்களுடைய கெஞ்சி கேட்டுக்கொள்கிறது நீங்கள் அனுப்புகிற ஹாஸ் வந்து நான் ஒருத்தரையுமே பொறுப்பு விடல அவர் த அவர்கள் தானாகவே வீடியோ எடுத்து போட்டு நான் அச்சுனா டீம் மட்டும் வந்திருக்கேனோம் அந்த வீடியோ எடுத்து நான் விட்டு திரும்ப இன்றைக்கும் முன்ட் காலமே படி மெசேஜ் பண்ண தம்பி இந்த வாரம் ஐம்பது நேரம் ஒரு லட்சம் ரூபா இது அதாவது என்னன்னு சொல்கிறது அந்த ஐம்பது நேரம் ஒரு லட்சம் ரூபாக்கு ஆசைப்பட்டு உங்கள் நிரந்தர வருமானத்தை இழக்காத நான் நீ துரோயி என்று சொன்னால் அது காலத்து போதில் உண்மையாகவே தெரிஞ்சிடும் என்று சொல்லி ஒரு ரெண்டு பேருக்கு கோல் பண்ணி சொன்னா நான் ஒரு ஆள் சரண்டர் பண்ணிட்டு அண்ணா எனக்கு ஒரு அறுபத்தையாயிரம் ரூபாம் அதோட இன்னொரு ஏதோ ஒரு கொஞ்சம் காசும் ஒரு லட்சம் ரூபாய் ஆகும் சொன்னால் உங்கள்ட்ட தடவை அண்ணா கண்ட போடுங்க சொன்னால் என்னோட தர வேண்டாம் வேலை இறங்குற படியில் அவங்கள்ட்ட ரெண்டு படியில் கூட்டிகிட்டு போய் சாமான வேணுங்கோ அந்த சாமான வேண்டிக்கு கொண்டே கொடுங்கன்னு சொன்னால் நம்பித்தான் விட்டு நான் அப்போ இப்போ ஒரு யூடியூபர் ஃபேமஸான யூடியூபர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் நான் அச்சுநாடு என்று சொல்லி காசில் நேர வேண்டி நின்று வேலை செய்கிறபடியாக இப்ப இப்போ முருளட்சன் வந்திருக்கேன் ஹாட்டுறார் ஆனா அந்த ரூபாய்க்கு வேண்டுறார் இல்ல திரும்ப நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வேண்டின சாமான தான் வேண்டினான்ட்டு கொடுத்து வீடியோ தன்னை தானே ப்ரொமோட் பண்ணி கொடுத்து கொண்டு சொல்லி இந்த நிமிஷத்துல இருந்து எந்த யூடியூபரும் என்னுடைய எந்த இந்த வீடியோ போடலாம் அதாவது வந்து உங்களுக்கு தெரியும் பிழையான வீடியோக்கள் போடப்படுமா இருந்தால் அந்த யூடியூபருக்கு பயங்கர மோசமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் இதுக்கு மேலையும் பொறுக்க இல்லாது ஏனென்றால் இப்போ நீங்கள் உதவி செய்த நீங்கள் தான் இல்லை பட் நீங்கள் அந்த செய் உதவி செய்தன்னு சொல்லி நான் உங்களோட வீட்டை வந்து கேட்டு உதவியில்லை நீங்கள் என்னாலையும் உதவி பெற்றீங்களா உங்களாலே நான் வளர்ந்தேனே நான் அதை மறக்கிறீங்கள நடக்கிற நிகழ்ச்சிகளில் கூட உங்களை நான் விளக்க ஏற்றது கூப்பிட்டுருக்கேன் அந்த உங்களுக்கு ஒரு மரியாதை தந்திருக்கிறேன் நான் ஆனால் அதை பாவிச்சு என்னுடைய பேர் போற அளவுக்கு பேர் கெடுற அளவுக்கு அச்சு நாள் டீம் என்று சொல்லிக்கொண்டு கொஞ்சம் பேர் காசு சேர்க்கணும் சொல்லி வந்திருக்கிற கொள்ளுங்க பல தடவை தொடர்பு எடுத்தேன் தொடர்பு எடுக்கவில்லை சர்வீஸ் போன அண்ணா நீங்கள் எனக்கு மெசேஜ் போடுங்க பாலிமணி எல்லாரோடையும் கதை இதை இதுவரைவா ஒவ்வொருத்தரோடையும் காய்ச்சி கொண்டு தான் இருக்கேன் தனித்தனியாக்கோக்களும் திருப்பியம் எடுக்க திருப்பியம் எடுத்து காய்ச்சோட்டு இருக்கேன் எழுமா வரையும் காய்ச்சி கொடுக்க இந்த நிமிஷத்துல இருந்து எந்த யூடியூபராவது என்னுடைய பேரப்பா வச்சு அர்ஜுனாவினுடைய டீம் என்று சொல்லி பஃப்ரா டீம் என்று சொல்லி காசே இருந்தால் சட்ட நடவடிக்கை படும் மோசமாக எடுக்கப்படும் பேங்க் அக்கௌண்ட் முழுக்க செக் பண்ணப்படும் அவர்களுடைய இதுகள் போய் பார்க்கப்படும் அவர் வேணும்ன ஹாஸன் முடுக்கவே வழியால் அடிக்கலும் என்னால் நான் இப்போ பாராளுமன்றத்தில் இருக்கிறேன் வழங்கிக் கொள்ளுங்கள் தயவு செய்து இந்த முக்கியமான நியூஸை சேவை செய்து பகிருங்கோ என்னென்றால் இந்த மக்கள் ஏழை மக்களுக்காக பகிரப்படுகிற ஹாஸ்கள் வந்து அப்படியே பிள்ளையான வழியில் ஒரு சில பேர் பேங்கில் போய் சேருது அவர்கள் என்னுடைய பேரை பாவச்சு அர்ஜுனா டீமில் பாவச்சு வீடியோக்கள் அர்ஜுனாவுக்கு வந்த ஹாஸு என்று மது பிளாக் போடுறதையும் பார்த்துருந்தேன் அர்ஜுனாவுக்கு வந்த ஹாஸு அமெரிக்காவிலிருந்து அர்ஜுனாவுக்கு அனுப்பப்பட எனக்கு அமெரிக்காவில் இருந்து மாணவர்கள் ஒருத்தருமே எனக்கு கோல் பண்ணவும் இல்லை கதை இல்லை எனக்கு அனுப்பவும் இல்லை ஸோ அப்படியான இதுகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் மது பிளாக்குக்கு இது லாஸ்ட் ஃபோனிங் என்னுடைய பேர் பாவிச்சு தம்பி நீங்கள் யார்டையாவது ஃபோன் பண்ணினான்னு எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் வருமா இருந்தால் ரெண்டு மூணு பேர் அனுப்பினான் அனுப்பிட்டேன் மற்றது விஜிதரன் விஜிதரன் ஒத்துக்கொண்டு டார் தான் மாறி வேண்டிவிட்டேன் நான் சொல்லி அவர் சாமான் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கிறேன் அது பிரச்சனை இல்லை மது பிளாக் நீங்கள் கண்டினியூஸாக அதை செய்து கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு பட்டம் நான் கொடுக்க விரும்பவில்லை ஆனால் நீங்கள் கூடாது நான் ஜூட்டி வச்சுருக்கேன் தானே நின்று பிடிப்பேன் ஒரு வழக்கு காணும் எனக்கு முற வாய மூடுறதுக்கு ஆனால் இந்த இருந்து நீங்கள் எந்த பண மோசடியிலையும் ஈடுபட்டாலும் பிரச்சனை வரும் என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் எந்த இதுவும் எடுக்க இலாது எந்த ப பணக் கொடுக்கல் வாங்கலையும் விடுவடையிலாது இது நான் கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு பேர் அதை நீங்கள் காசு சேர்க்குறீங்கன்னு சொல்லி வழியால் கதை வந்து காசு வேண்டி போட்டு கணக்கிலாம் கதை வரையில அது சம்மந்தமான மிக மோசமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் தேங்க்யூ ஸோ மச் இந்த ஃபோன் நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றொம்பது இருபத்தி நாலு சைபர் ஏழு ஆறு அது வந்து ஃபொரின் மட்டும்தான் ஆன்சர் பண்ணா ஃபொரின் மட்டும்தான் ஆன்சர் பண்ணுவேன் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு அது லோக்கல் கோர்ஸ் மாட்ரு பண்ணுறதுக்கு ரெண்டு ஃபோனையும் கையில் வச்சு மாறி மாறி ஆன்சர் பண்ணிக்கொண்டிருக்கேன் ஃபொரின்லேருந்து வாட்ஸ்அப்பில் அடிக்கிறார்கள் சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு வேறு லோக்கல்லேருந்து வந்தால் பண்ணுவேன் லோக்கல்ல இருக்கிறவங்கட இறங்கில் இருக்கிறார்கள் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் போட்டான் நான் ஆன்சர் பண்ணேன் வாட்ஸ்அப்பில் உங்களோடய ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கணும் நீங்கள் யாருன்னு டீட்டெயில் தெரியணும் ஸோ மாட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி இந்த ப்ரொஃபைல் பிக்சர் இருந்தால் ப்ளாக் பண்ணப்படும் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமனா